Welcome to Sagas Lifestyle. இன்றைக்கி பொன்னாங்கன்னி கீரை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/4 கிலோ துவரம்பருப்பை கழுவி குக்கரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். 15 சின்ன வெங்காயம், 10 பூண்டு பல் உரித்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். 4 தக்காளி பழத்தை கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி நிறையா போட்டால் டேஸ்டியாக இருக்கும். இந்த கீரை குழம்புக்கு புளி போட வேண்டியதில்லை, அதனால் தக்காளி நிறைய போட்டுக்கலாம். குக்கரை மூடி போட்டு 4 விசிலுக்கு விடலாம். இந்த அடிக்கிற வெயிலை சமாளிக்கணுன்னா கீரை குழம்பெல்லாம் சாப்பிட்டா தான் சமாளிக்க முடியும். தினமும் கீரையை பொரியலாவோ குழம்பாவோ வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்பவும் நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும், வெயிலோட தாக்கம் அதிகம் இருக்காது. 4 விசில் வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக பருப்பு வெந்துருச்சு. நல்லா கலந்து விடலாம். கரண்டியால் தக்காளியெல்லாம் நைஸாக்கிடலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு 2 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. சீரகம் அரை ஸ்பூன், வர கொத்தமல்லி அரை ஸ்பூன் கையால் தேய்ச்சி போட்டுக்கலாம். கேஸை சிம்மில் வச்சுக்கலாம். கடுகு, சீரகம், வர கொத்தமல்லி நல்லா பொரிஞ்சிருச்சு. பூண்டு 5 பல் தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். 7 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கலந்து விடலாம். நல்லா சிவக்க வதங்கட்டும் மிளகாவும் வெங்காயமும். நல்லா வதங்கிருச்சு. பெருங்காயம் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும், கலந்து விடுவோம். நல்லா செவக்க வதங்கிருச்சு எல்லாம். ஒரு கட்டு பொன்னாங்கண்ணி கீரையை கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கீரையெல்லாம் போட்டுடலாம். வேக வச்ச பருப்பை ஊற்றிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி பருப்பை வேக வச்சுருக்கேன், ஊற்றிடலாம். நல்லா கலந்து விடலாம்.
இப்போ தண்ணி தேவைன்னா ஊற்றிக்கலாம், ஆனால் தண்ணி தேவையில்லை, இதுவே சரியாக இருக்குது. இந்த பருப்புக்கும் கீரைக்கும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் வேக விடலாம். கீரை சீக்கிரம் வெந்துடும். மூடி போட்டு வைக்கலாம். கீரைகள் ரொம்ப நேரம் வேகக்கூடாது. எந்த கீரையாக இருந்தாலும் சீக்கிரம் 5 நிமிஷத்தில் வெந்துடும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்ப்போம். கொதி வந்துருச்சு. கலந்து விடலாம். இன்னும் 2 நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். மூடியை திறந்த மாதிரி வைக்கலாம். ஈஸியாகவும் சீக்கிரமும் செஞ்சிடலாம் இந்த பருப்புங்கீரை குழம்ப. 2 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்ப்போம். சூப்பராக வெந்துருச்சு. கீரையை பார்த்தாவே தெரியுது, நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விடலாம். சூப்பராக வெந்துருச்சு. பருப்பு கீரை குழம்பு தயாராகிடுச்சு. இன்னும் 1 நிமிஷம் வைப்போம். கேஸை சிம்மில் வச்சு 1 நிமிஷம் வைக்கலாம். என் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீரை நல்லா வெந்துருச்சு. கேஸை ஆஃப் பண்ணிடலாம். வாங்க சாப்பிடலாம். என் வீடியோ பார்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.